ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன்மிடி ஆழ்மயக்கம் உருவேனோ. கருணை உரியாதிருப்பதெனக்குறையும் வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனி கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை சச்சை கமழுமல மார்கடப்பம் அணிவோனே. தருணமிது யாமுகுத்த கணமருகு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வும் தகைமை சிவ ஞான முக்தி பரகதியை நீ கொடுத்து தயவுரிய வேணுனைத்த வடிவேலா. அருணச்சல பாதபத்மம் அனுதினமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திரு ஏரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். மிகச் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கந்தர் சஷ்டி திருவிழாவினுடைய நிறைவு நாளான இன்று ஞான வேள்வியாக விளங்கக்கூடிய கந்தபுராணத்திலே முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் என்கின்ற மங்களமான பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த கந்தபுராணத்தினுடைய தனிச்சிறப்பு, அதனுடைய துவக்கமும் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணத்திலே துவங்கும், நிறைவும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்திலே நிறைவடையும். அப்படி ஒரு மங்களத்தை தரக்கூடிய அற்புதமான ஞான வேள்வியான கந்தபுராணத்திலே நேற்றைய தினம் சூரசம்ஹாரம் என்பது மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தேவர்கள் 108 யுகங்களாக சொல்லனாத கொடுமைகளை இந்த சூரபதுமனாலே அனுபவித்தார்கள். இனி வாழத்தான் முடியாது, சாகலாம் என்று நினைத்தால் கூட அமிர்தம் அருந்திய காரணத்தினாலே அவர்களுக்கு மரணம் கூட வரவில்லை. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார். சொல்ல முடியாத வேதனையிலே இனிமேல் எங்களாலே வாழவும் முடியாது சாகவும் முடியாது என்ற நிலையிலே இருந்த தேவர்களுக்கெல்லாம் இந்த சூரன் சம்ஹரிக்கப்பட்டான், வெற்றிவேற் பெருமானாயிருக்கக்கூடிய எம்பெருமான் தேவர்களையெல்லாம் ரட்சித்தான் என்கின்ற செய்தி சிறைச்சாலையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் உள்ளிட்ட தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அறிவிக்கப்பட்டது. எல்லாரும் பேரானந்தம் அடைந்தார்கள். எல்லாரும் எம்பெருமானை வந்து சரணாகதி அடைந்தார்கள். பிரம்மனுக்கு சத்தியலோகம், இந்திரனுக்கு இந்திரலோகம், குபேரனுக்கு குபேரப்பட்டணம்னு சொல்லி அவரவர்களுடைய லோகங்களை அவரவர்களுக்கு ஒப்படைத்து எம்பெருமான் அவர்கள் இழந்த செல்வத்தையும் பதவியையும் திருப்பி வழங்கினார். இந்த சூராதி அவனர்களை கொன்றதனால் வரக்கூடிய பாவத்தை போக்கிக் கொள்ள எம்பெருமான் திருச்செந்தூரிலே வந்து அமர்ந்து சிவபெருமானுக்கு பூஜைகளை செய்தார். 5 லிங்கங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்னு சொல்லி 5 லிங்கங்களை அமைத்து 1008 மலர்களினாலே பூஜை செய்தார் எம்பெருமான். அப்படி சிவபூஜை செய்யக்கூடிய கோலம் தான் திருச்செந்தூரிலே நாம் சென்று வழிபடக்கூடிய கோலம். ஒரு கையிலே ஜபமாலையையும் ஒரு கையிலே தாமரை மலரையும் ஏந்தி கொண்டு சிவபூஜை கோலத்தோடு எம்பெருமான் அருட்காட்சி கொடுக்கிறான். திருச்செந்தூர்ல 2 மூலவர்கள் உண்டு. ஒன்னு செந்தில் ஆண்டவர், மற்றொருவர் சண்முகர். இந்திராதி தேவர்களெல்லாம் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்கிவிட்டு அவரவர்களுடைய லோகங்களுக்கு சென்றார்கள். அன்று இரவு முழுவதும் இந்திரனுக்கு தூக்கமே வரல. ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கும் போதும் நம்மளுக்கு தூக்கம் நல்லா வராது, பெரிய துக்கத்தில் இருக்கும் பொழுதும் தூக்கம் வராது. இப்போ இந்திரனுக்கு சொல்ல முடியாத ஆனந்தம். தான் இழந்த ஐஸ்வர்யம், நாடு, நகரம் எல்லாம் கிடைத்தது திரும்ப. அதைவிட பெரிய சிறப்பு, தன்னுடைய ஒரே மகனாய் இருக்கக்கூடிய ஜெயந்தன் 108 யுகங்களாக சிறைச்சாலையிலே வாடிக்கொண்டிருந்தவன் அவன் தனக்கு திரும்ப கிடைத்தான். எல்லாம் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பெரிய கருணைன்னு நினைச்சு கண்ணீர் விட்டான். இந்த எம்பெருமானுக்கு நான் என்ன திருப்பி கைமாறு செய்ய இருக்கிறேன்? நன்றி கடன் செய்ய வேண்டுமே, ஆண்டவனுக்கு நான் என்ன செய்யறது? நாம கொடுக்கக்கூடிய தேங்காய்க்கும் சுண்டலுக்கும் புளியோதரைக்குமா எம்பெருமான் அங்கே காத்திருக்கிறான்? எப்படி ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துவதுன்னு நினைச்சான். எம்பெருமானுக்கு கொடுப்பதற்கு தன்னிடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு தன்னுடைய வளர்ப்பு மகளாய் இருக்கக்கூடிய தேவயானை. தேவயானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க வேணும்னு மனதுக்குள்ள பேராவல் வந்தது. எப்படி என்னுடைய மகளை கட்டிக்கன்னு அவரே போய் முருகனிடத்துல கேட்பார். நாராயணரிடத்துல சொன்னார். நாராயணர் நானே போய் முருகனிடத்திலே இந்த திருமணத்தை பேசிவிட்டு வருகிறேன்னு புறப்பட்டார். ஒரு சமயம் ஆருத்ரா தரிசனம் மார்கழி திருவாதிரை என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனந்த தாண்டவத்தை கண்டு நாராயணர் கண்ணிலே இருந்து ஆனந்த கண்ணீரானது பொங்கியது. அதுல 2 நீர் துளிகள் 2 பெண்களாக மாறின. அதான் வேதவள்ளி சுந்தரவள்ளின்னு சொல்லி 2 பெண்கள். இவர்கள் எம்பெருமானனுடைய நெற்றிக் கண்ணிலே இருந்து அவதாரம் செய்த முருகப்பெருமானை மணம் செய்ய வேணும்னு பலகாலம் தவம் செய்தார்கள். அவர்களே எம்பெருமானனுடைய வரத்தினாலே வள்ளி தேவயானையாக வந்து இங்கே பிறந்திருக்கிறார்கள். அப்படி இந்திரனுடைய விருப்பப்படி நாராயணனுடைய ஏற்பாட்டிலே திருப்பரங்குன்றத்திலே தேவயானைக்கும் முருகப்பெருமானுக்குமான அற்புதமான திருமண ஏற்பாடுகளெல்லாம் நடந்தது. 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் புடைசூழ பிரம்மதேவனே இருந்து அந்த வேள்வியை நடத்தி வைக்க, பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வேள்வி செய்யாமல் விநாயகரே அந்த வேள்விக்கு நாயகனாக அமர அற்புதமான திருமண கோலமானது திருப்பரங்குன்றத்திலே நடந்தேறியது. எல்லோரும் தேவாதி தேவர்களெல்லாம் இந்த முருகப்பெருமானையும் தேவயானையையும் பணிந்து ஆசி பெற்று சென்றார்கள். அந்த சமயத்திலே வள்ளிமலையிலே சிவமுனிவராக நாராயணரே தவம் செய்து கொண்டிருக்க, ஸ்ரீ மகாலட்சுமி மானாக வந்தார்கள். இந்த முனிவரனுடைய தீட்சண்யமான பார்வை அந்த மான் மேலே பட்டது. மான் சூளுற்றது. வள்ளி மலையிலே வள்ளிக்கிழங்குகளை எல்லாம் அகழ்ந்தெடுத்திருக்கக்கூடிய குழி நல்லா மெத்துன்னு இருக்கும். அதுல குழந்தைக்கு வலிக்காமல் இருக்கட்டும்னு அந்த குழியிலே அந்த குழந்தையை ஈன்றி விட்டு மீண்டும் வைகுந்தத்திற்கே சென்றது அந்த ஸ்ரீ மகாலட்சுமி என்கின்ற மான். அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய வேட்டுவர்குல தலைவனாய் இருக்கக்கூடிய நம்பிராஜன் அந்த வழியாக வேட்டைக்கு வந்தான். குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டு பலகாலம் பிள்ளை இல்லாத அவனுடைய மனம் உருங்கியது. அந்த வள்ளிக்குழியிலே கிடத்ததுனாலே அந்த குழந்தைக்கு வள்ளி என்கின்ற திருநாமத்தை சூட்டி சீராட்டி பாராட்டி வளர்க்கிறார். ஏற்ற வயது வந்தவுடன் வள்ளியை திணைப்புணத்தை காவல் செய்து வா என்று சொல்லி நம்பிராஜன் அனுப்பினான். ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய மகள், உமையம்பிகையினுடைய மருமகள், அவளை சாதாரணமாக திணைப்புணத்தை காவல் செய்து வா என்று நம்பிராஜன் அனுப்ப வள்ளியும் போய் அந்த பரணிலே ஏறி நின்று கொண்டு ஆளோளம் ஆளோளம் என்று சொல்லி திணைப்புணத்தை கொத்தி உண்ணுவதற்காக வந்த பறவைகளையெல்லாம் விரட்டினாள். வள்ளி செய்தது சாதாரணமான காரியம் அல்ல. உள்ளம் என்கின்ற வயலிலே ஆன்மா என்கின்ற காட்டை திருத்தி அதிலே அகங்காரம் என்கின்ற கல்லை வெட்டி மௌனம் என்கின்ற வித்தை விதைத்து அன்பு என்கின்ற நீர் பாய்ச்சி சாந்தம் என்கின்ற வேலியமைத்து அதிலே ஞானமாகிய பயிர் வளர்ந்து முக்தி என்கின்ற கதிரானது விளைந்து நிற்கும் பொழுது காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய பறவைகளெல்லாம் வந்து அந்த ஞானத்தை சீரழிக்கக்கூடிய நிலையிலே பகவன் நாமா என்கின்ற கல்லை எடுத்துக்கொண்டு திட பக்தி என்கின்ற பரன் மேலே ஏறி நின்று கொண்டு எம்பிராட்டி ஆளோளம் ஆளோளம் என்று சொல்லி அந்த பறவைகளையெல்லாம் விரட்டி கொண்டிருக்கிறாள். இந்த செய்தியை நாரத மகரிஷி எம்பெருமானிடத்திலே சென்று, உங்களை மணப்பதற்காக பலகாலம் தவம் செய்தவள் இந்த பெண், அதனாலே நீங்கள் வந்து இவளை திருமணம் செய்து அருள வேண்டும்னு வேண்டினார். அதை கேட்ட எம்பெருமான் கந்தலோகத்திலே இருந்து புறப்பட்டு திருத்தணிக்கு அருகிலே இருக்கக்கூடிய வள்ளிமலைக்கு வேடுவனாக வந்தார். வள்ளி திணைப்புணத்தை காவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிக்கு வந்தார். எங்க வந்தீர்கள்னு வள்ளி கேட்க, என்னுடைய மானை காணவில்லை, அதை தேடி வந்தேன்னு சொன்னார். உங்களுடைய மானா இங்கு ஒன்றும் வரவில்லையே, அது எப்படி இருக்கும்னு வள்ளி கேட்டாங்க. அது உன்னை போலவே இருக்கும்னா. பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே நம்பிராஜன் வந்தான். அந்த சமயத்திலே எம்பெருமான் ஒரு பெரிய மரமாக மாறி நின்றார். வேடர்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் கலந்த ஆச்சரியம். இந்த இடத்துல மரமே இல்லையே, இது ஏதோ புதிதாக வந்திருக்கிறது, இது நமக்கு வேண்டாம் மன்னா, இதை வெட்டி விடலாம்னு சொன்னார்கள். நம்பிராஜன், மரத்தை வெட்டுவது பாவம், அதை நீங்க செய்ய வேண்டாம், விட்டு விடுவோம் என்றார். அடுத்த முறை எம்பெருமான் ஒரு கிள வேதியராக நம்பிராஜனுடைய அரண்மனைக்கே போனார். சிவனடியார்களை கண்டால் சிவபெருமானையே கண்டது போல் வணங்கக்கூடிய இயல்புள்ள நம்பிராஜன் அவரை போற்றி பணிந்து வணங்கி, பெருமானே, நீ இங்கேயே தங்கியிருந்து எங்களுக்கு பலகாலம் அருள் செய்ய வேணும்னு சொல்ல, அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் வள்ளி நீ முனிவரோடு இருந்து துணை செய்ய வேண்டும்னு உத்தரவிட்டான். அப்படியே வள்ளி தனிமையில இருக்கும்போது இந்த மலையிலே உலாவி விட்டு வரலாம் வான்னு சொல்லி அழைத்து சென்றால், எனக்கு திடீர்னு தாகம் அடிக்குது, தண்ணீர் வேண்டும்னா. வள்ளி சொன்னாங்க, 7 மலை தாண்டி போனால் அங்கே சூரியனை காணாத சுனை இருக்கிறது, அங்கேதான் தண்ணீர் கிடைக்கும்னு சொன்னாங்க. இந்த 7 மலைன்னு சொல்லக்கூடியது ஞான மார்க்கத்திலே 7 தத்துவத்தை உணர்த்தும். உடல்ல 7 விதமான சக்கரங்கள் உண்டு. முதுகுத்தண்டினுடைய நுனியில இருக்கக்கூடிய சக்கரம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அதற்கு மேல மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, பிரம்மரந்தரம் என்று 7 விதமான சக்கரங்களையும் தாண்டினால் அதற்கு மேல துரியம், துரியாதீதம் என்று சொல்லக்கூடிய ஞான பெருவெளியானது இருக்கிறது. அங்கேதான் நமது தாகத்தை, பிறவி தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீரானது இருக்கிறதுங்கிறதை உணர்த்தினால், என்னாலே நடக்க முடியாது, நீயும் துணைக்கு வான்னு அவளை அழைத்து கொண்டு மலை மேலே ஏறி போகிறான் எம்பெருமான். அருகிலே போனவுடன் சொன்னார், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேணும்னு சொல்லி. இப்ப வள்ளிக்கு சரியான கோபம், இந்த வயோதிக கிழவருக்கு இப்படி ஒரு மனதுக்குள்ளே ஆசையா, உன்னை சும்மா விட மாட்டேன், என்னுடைய தந்தையிடத்திலே சொல்லி என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு வேகமாக கீழே திரும்பி வந்தாங்க. முருகப்பெருமான் எவ்வளவோ முயற்சி செய்தும் வந்திருப்பவன் இறைவன், இவனை அடைவதற்காகத்தான் நான் பலகாலம் தவம் செய்தேன்கிற அந்த நினைவில்லாமல் வள்ளி மாய வலையிலே இருக்கிறாள். இந்த பிரச்சனையானது தீர வேண்டும், வள்ளிக்கு நல்ல மனமாற்றம் வர வேணும், என்ன செய்யறது, எதனால் இந்த தடைன்னு முருகப்பெருமான் யோசனை செய்தார். இந்த காரியமெல்லாம் சித்தியாக வேணும்னு சொன்னா முழுமுதற் கடவுளாய் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை நாம் வணங்கிவிட்டு வந்திருக்க வேண்டும், அதுதான் குறைன்னு சொல்லி விநாயக பெருமானை அந்த இடத்திலேயே இருந்து வணங்க ஆரம்பிச்சார். கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொடு திரள்வைய மதையானை மத்தள வயிரணி உத்தமி புதல்வனி மட்டவிழ் மலர்கொடு பணிவேணி முத்தமிழ் அடைவனை முப்பொடு கிரிதனில் முப்படை எழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது புடை செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அக்குணமதனிடை இபமாகி அக்குறமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளேன்னு விநாயகப் பெருமானை வேண்டினார். அடுத்த சனம் விநாயகப் பெருமான் பெரிய யானையாக வந்து வள்ளியை விரட்டினார். வேற வழி இல்லாமல் மீண்டும் அந்த வயோதிகரிடத்திலேயே அடைக்கலமாக வேண்டிய ஒரு சூழல் வள்ளிக்கு வந்தது. என்னை மணம் செய்வது கொள்ளுவதாய் இருந்தால் நான் உன்னை காக்கிறேன்னு எம்பெருமான் சொன்னான். அப்படியே ஆகட்டும்னு வேறு வழி இல்லாமல் வள்ளி சொல்ல யானையை வணங்கினார் முருகப்பெருமான். யானை திரும்பச் சென்றது.
இப்ப தன்னை யாரென்றே தெரியாமல் திருமணம் செய்த ஒத்துக்கொண்ட வள்ளியினிடத்திலே தன்னுடைய ஆறிரு திருமுகங்களையும் 12 கரங்களையும் காட்டி பரம்பொருளாய் இருக்கக்கூடிய தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை எம்பெருமான் காட்டினான். ஆன்மாக்களுக்கு மூன்று நிலையிலே ஆண்டவன் அருள் காட்சி கொடுப்பான். நாம் இப்ப எல்லாரும் ஆலயத்துல காணக்கூடிய அதே கோலத்தோடு எம்பெருமான் காட்சி கொடுக்க மாட்டான். ஆன்மாக்கள் மூன்று நிலை. அதுல நம்மை போல் இருப்பவர்கள் எல்லாம் சகலர்கள்னு சொல்றாங்க. ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மூன்றிலுமே அகப்பட்டு இருக்கக்கூடியவர்கள். நம்மள கொஞ்சம் மேலானவர்கள் இந்த உலகமே மாயை, இந்த பொருள் பதவியெல்லாம் மாயை என்று உணர்ந்து கொஞ்சம் மேல்நிலையில பக்குவப்பட்டிருப்பவர்கள். இவர்களுக்கு பிரளயா கலர்னு பேரு. இதிலிருந்து இன்னும் மேம்பட்டு ஆணவ மலத்தையும் ஒடுக்கியவர்களுக்கு விஞ்ஞான கலர்னு பேரு. சகலர், பிரளயாக்கலர், விஞ்ஞான கலர்னு மூன்று நிலைகளிலே ஆன்மாக்கள் இருக்கும். இந்த சகலருக்கு நம்மை போல் இருக்கக்கூடிய வடிவிலே மானிட வடிவம் தாங்கி வந்து எம்பெருமான் காட்சி கொடுப்பான். இதிலிருந்து மேம்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு மானோடும் மழுவோடும் வந்து அற்புத கோலத்தை காட்டுவான். அதிலிருந்தும் மேம்பட்ட விஞ்ஞான கலர்களுக்கு உள்ளிருந்தே எம்பெருமான் உணர்த்துவான். ஆன்மாவினுடைய பக்குவ நிலையை பொறுத்து ஆண்டவனுடைய காட்சி கிடைக்கும்னு கந்தபுராணம் சொல்லுது. ஆன்மா பக்குவப்படாமல் இருந்தபோது வேடனாகவும் வயோதிக கிழவனாகவும் வந்த முருகப்பெருமான் பக்குவப்பட்ட வள்ளியினிடத்திலே தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை காட்டி ஆட்கொண்டான். முருகப்பெருமான் தான் வந்து வள்ளியை அழைத்துச் சென்றிருக்கிறான்னு தெரியாமல் வேடர்களும் வேட்டுவ குல தலைவனாயிருக்கக்கூடிய நம்பிராஜனும் துரத்தி சென்று கொண்டு வந்தாங்க. கையில இருந்த சேவர் கொடியானது, அதிலே இருந்த சேவலானது கொக்கரக்கோ என்று கூவியது. அந்த குரல் கேட்டு வேடர்களும் வேட்டுவ தலைவனும் மாண்டார்கள். வள்ளி சொன்னால், எனக்கு திருமாங்கல்யம் ஏறக்கூடிய இந்த அற்புதமான புனித தருணத்திலே எம்பெருமானே, என்னுடைய குல பெண்கள் எல்லாம் மாங்கல்யத்தை இழக்க வேண்டுமா? அவர்களுக்காக நீங்கள் அருள வேண்டும்னு சொல்ல இழந்தவர்கள் அனைவரையும் எம்பெருமான் உயிர்ப்பித்தான். அற்புதமான திருக்கல்யாண வைபவம் திருத்தணி மலைமேலே நடைபெற்றது. இருமலுரோகம் முயலகன்வாதம் எரிகுண நாசி விடமே நீர் அழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூளை பெருவழி ஓரும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனினழியாத படிகுணதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரபதாதி மடிய அநேக இசைவாடி வருமொரு கால வைரவர் ஆட வரிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உருமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே திரு தனிமலை மேவு பெருமாளேன்னு சொல்லி தேவாதி தேவர்களெல்லாம் வணங்க எம்பெருமான் வள்ளியை திருமணம் செய்தார். முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவியா அப்படின்னு தெரியாதவர்களுக்கு தோன்றும்.
வள்ளியனுடைய அமைப்பு இச்சாசக்தி, தேவயானை கிரியாசக்தி, முருகப்பெருமான் ஞான சக்தியாக விளங்கக்கூடியவன். எந்த காரியத்தையும் நாம கஷ்டப்பட்டு செஞ்சால் முன்னுக்கு வர முடியாது, இஷ்டப்பட்டு செய்ய வேணும்னு சொல்லுவாங்க. எதையும் செய்வதற்கு விருப்பம் என்பது மனதுக்குள்ளே வர வேண்டும். அந்த விருப்பத்தை தரக்கூடியவள், இச்சையை தரக்கூடியவள் வள்ளி. அந்த விருப்பத்தை மட்டும் வச்சிருந்தா பத்தாது, அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வலிமை நமக்கு வேண்டும். அந்த வலிமையை தரக்கூடியவள் கிரியாசக்தியாய் இருக்கக்கூடிய தேவயானை. இது ரெண்டும் இச்சையும் கிரியையும் மட்டும் இருந்தால் பத்தாது, இறைவனுடைய ஞான சக்தியானது துணை செய்ய வேண்டும். முருகப்பெருமான் அதையும் நமக்கு அருள்கிறான், சகல காரியங்களிலும் வெற்றியை தருகிறான் என்கின்றதை உணர்த்தக்கூடிய அற்புதமான கோலம்தான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானனுடைய அற்புதமான கோலம். சேவற்கொடியோடும் மயில் வாகனத்தோடும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியாக அவன் காட்சி கொடுக்கக்கூடிய அருட்கோலத்தை மனக்கண் முன்னே கொண்டு வந்து அந்த எம்பெருமானிடத்திலே நமது சகலவிதமான குறைகளையும் கூறி அவன் கூறும் அடியார்கள் குறை தீர்க்கக்கூடிய வள்ளல். அதனாலே அந்த குறைகளையெல்லாம் அவன் நிவர்த்தி செய்து தர வேண்டும். நம்மளுடைய விருப்பங்களையெல்லாம் எம்பெருமான் ஜெயந்தி நாதனாக வெற்றி கடவுளான முருகப்பெருமான் நிறைவேற்றுவதற்கு அருள் புரிய வேண்டும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து இந்த ஞான வேள்வியான கந்தபுராணத்தை திருநிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா.